இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. உங்களுடைய ஆள் மனசில் எதிர்பார்த்த நல்ல நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. அப்படி பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு தங்கத்தை வாங்கக்கூடிய அமைப்பில் குரு பயிற்சி அமையும் அப்படிங்கிறது உண்மை. அல்லது
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத எடுத்து சொல்றதுக்காக Rajayogam Doctor K Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பயிற்சி தனுசு ராசிக்கு மிக மிக வளர்ச்சி, மிக மிக மகிழ்ச்சி. அதாவது தனுசு ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். அந்த மாதிரி ராசி அதிபதி குரு பகவான் கடந்த காலங்களில் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்து தேவையில்லாத அல்லல்களை கொடுத்தார் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் தற்சமயம் ஏழாம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. உங்களுடைய ஆள் மனசில் எதிர்பார்த்த நல்ல நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படி பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு தங்கத்தை வாங்கக்கூடிய அமைப்பில் குரு பெயர்ச்சி அமையும் அப்படிங்கிறது உண்மை. அல்லது கடந்த காலங்களில் அடமானம் வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை வரப்பிரசாதமாக கொடுக்கும் அப்படிங்கிறது முழுமையான உண்மை. ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்கக்கூடிய, நட்டமில்லாத நன்மைகளை நாள் முழுவதும் சந்திக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார். அதுவும் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ரம்மியமான நன்மைகளை உண்மையாகவே கொடுப்பார். இந்த ராசி அதிபதி குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து இந்த மாதிரி நல்லது பண்றார் அப்படிங்கிறத விட தன்னுடைய ஏழாம் இடத்திலிருந்து தன்னுடைய சுப பார்வைன்னு சொல்றோம் இல்லையா, ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உபஜய லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. குரு பகவான் தான் இருக்கிற இடத்துல நன்மை செய்கிறத விட பார்க்கிற இடத்திற்கு வந்து அதிகபட்ச நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் லாபஸ்தானத்தை வந்து இந்த தனகாரகன் குரு பகவான் பார்க்கறதுனால தடையில்லாத தன பண வரவுகள் கிடைக்கக்கூடியது. கட்டு கட்டாக பணம் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து திட்டு திட்டாக காணிக்க போடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையுங்கிறது உண்மையான விஷயம். இதே குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கறதுனால உங்களை வந்து ஒரு பாதுகாப்பு அம்சமாக, உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இந்த குரு பயிற்சியில் வந்து குரு பார்வை அமையும் அப்படிங்கிறது உண்மை.
எந்த மாதிரி போட்டி, எந்த மாதிரி பொறாமை இருந்தாலும் அந்த பொறாமை அப்படிங்கிற விஷயங்களை வந்து பொறுமையோடு வென்று காட்டக்கூடிய, இந்த சமுதாயத்தில் வந்து பிரபல்யமாக நின்று காட்டக்கூடிய பாக்கியங்களை உங்களுடைய ராசி அதிபதி குரு பார்வை கொடுப்பார். அதே மாதிரி இந்த குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே அந்தந்த வயசுக்கு செய்ய வேண்டிய ஒரு சில சுப பாக்கியங்களை தலைமையேற்று நடத்தக்கூடிய மிகப்பெரிய தாத்பரியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தனுசு ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி அமையும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சார். நம்ம குலதெய்வ விருட்சம் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான மேன்மையை தர இருக்கு?
குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு தனுசு ராசிக்கு தாராளமான நன்மை அப்படிங்கிற விஷயத்தை ஏராளமாக நம்ம நம்பலாம். இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அடுத்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் இதே குரு பகவான் கெட்டு போயிருந்தார்னு வைங்களே, அல்லது நட்டம் அப்படிங்கிற அமைப்பில் இருந்தார்னு வைங்களே, அல்லது பாதகஸ்தானத்தில் இருந்தார்னு வைங்களே, இந்த குரு பெயர்ச்சியில் சொல்லக்கூடிய நன்மைகள் கொஞ்சம் தாமதப்படும் அப்படிங்கிறதா உண்மை. ஆக இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் ஜாதக ரீதியாக தடங்கள் இருந்தால் கூட தடங்கள் இல்லாமல் இடைஞ்சல் இல்லாமல் ஓரளவு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை, அதற்கான வழிபாடுகளை நாம் விருப்பப்பட்டு ஒரு கோயிலுக்கு போகிறோம், இஷ்டப்பட்டு ஒரு கடவுளை வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கிறத விட கஷ்டப்பட்டு விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிற அமைப்புகளுக்கு மேலே தானாகவே நம்ம விருப்பம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒரு சில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அந்த வழிபாடுகள் மூலமாக விழி பிதுங்கி நிற்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு வழியை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
Super sir. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி வந்து குலதெய்வ விருட்சத்தின் மூலயமா தனுசு ராசிக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடியவையா அமையும் வந்து சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், உங்க ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.